எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் Astro KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே ஆண்டவனுக்குரிய மாதம், இறைவனுக்கு உரிய மாதம். இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம். மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப முகூர்த்தங்கள். கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம், ஜாதகம் பார்க்குற படலம், இதெல்லாம் தொடங்குவாங்க. அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம், தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க 17/8/2025 அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 16/9/2025 செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களமான நாள் அப்படின்றாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள், திருமண முகூர்த்தங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் 22/8/2025 அன்னைக்கு வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி. அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது. வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு 8 நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம். அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது. வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க. இந்த பக்கம் 6 அடி, அந்த பக்கம் 6 அடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் 1க்கு 1 ஆழமும் 1க்கு 1 நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது. 9 கல்கள் வச்சுக்கிட்டு 9 கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் 6ஆம் தேதி வருது. ஆவணி மாதம் 6ஆம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் 2:31லேருந்து 4:01 வரையிலும் இருக்குது. எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு 5 பாகமாக பிரிப்பாங்க. 5 பாகம் அப்படின்றது ஒவ்வொரு இதுக்கும் 18 18 நிமிஷம். அப்போ 8 40 50 90 நிமிஷம். அப்போ சற்றேறக்குறைய 1.5 மணி நேரம் பிரிக்கிறாங்க. இந்த 1.5 மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது, காலை கடன்கள் முடிக்கக்கூடியது, அடுத்தது இது விசேஷமான நேரம், பர்டிகுலரான விசேஷ நேரம். இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்கல்களோ மெட்டீரியல் தடங்கல்களோ வரக்காது அப்படின்னாக்க ஆஸ்பீசியஸாக அந்த பண்ணக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 3:25லேருந்து 4:01. அப்போ 18 18 அந்த 36 நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும். என்ன சாமி 2:31 இருக்குது, அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த 3:25லேருந்து 4:01க்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும், கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 27/8/2025 எம்பெருமான் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால கொண்டாடப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. இதை தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால. அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேற எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 28/8/2025 வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/8/2025 வெள்ளிக்கிழமை எம்பெருமான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம். யாரு எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 29/8/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 1/9/2025 திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 2/9/2025 செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 5/9/2025 வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அஸ்தம் தொடங்கி 10வது நாள் ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 5/9/2025 வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த சந்திர கிரகணம் 7/9/2025. அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 8/9/2025. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு 3 காரியங்களில் பித்ருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள். ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்தது மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மாலையபட்சத்தில் கொடுத்தாச்சு, திதி கொடுத்தாச்சு. ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தார், அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலையபட்சத்தில் 15 நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கடந்த 12 மாதமாக செய்யாத அமாவாசைகள், திதிகள், தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. அப்படியேற்பட்ட உசந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்றது 8/9/2025 திங்கட்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/9/2025 சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி. எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது, சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து 4வது திதியாக வர்றது சதுர்த்தி, அதுக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி. அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்குது. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது. சரி, இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் 17/8/2025லேருந்து 16/9/2025 வரலும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார். சந்திர பகவான் 2.25 நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க கிட்டத்தட்ட 24லேருந்து 45 நாளைக்குள்ளார மாறுவாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 4வது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த 2/7/2025லேருந்து 17/11/2025 வரலும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது 14/9/2025 தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு 4 நாள் 21ஆம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி 15/9/2025 அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது 4ஆம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் 25ஆம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். 25/8/2025 அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களோட ராசி அதிபதியான புதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். இந்த மாதம் பிறக்கும்போது 10ஆம் இடத்துல இருக்கார். ஒரு 4-5 நாளில் திருப்பி 11ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கு அடுத்தது 12ஆம் இடத்துக்கு வராரு. புதனை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அவர் நல்லது செய்வார். புதன் நீச்சம் அடைஞ்சாலும் சரி, உச்சம் அடைஞ்சாலும் சரி, ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைஞ்சாலும் சரி, அவர் நல்லது செய்வாரா? நல்லது செய்வார். என்ன, சூரியனோட வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். ஆனால் அதே அப்படி வந்து யோகமாக மாறிடுது, புத ஆதித்ய யோகமாக மாறிடுது. அப்போ கன்னியாராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த மாதம் பிறக்கும் போது காலகட்டங்களில் 10ஆம் இடத்துல புதன் இருக்கார். புதன் அப்படின்றது ஆளும் கிரகம், அதாவது கல்விக்கு அதிபதி. கல்வி ஒருத்தருக்கு இருந்தாக்க எல்லாமே நல்லா இருக்கும். அதுவும் பார்த்தோம்னா இந்த கன்னியா லக்னத்தில் CA, ICWA, ACS போன்ற ப்ரொஃபஷனல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் எழுதக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியுமா? பாஸ் பண்ண முடியும்.
சரி, அடுத்தது ராசியில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் 3ஆம் இடத்த அதிபதி அவர் இருக்கிறார். வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான செயல்பாடுகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும், ஆனால் ப்ராப்ளம் கிடையாது. பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா கொட்டும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா? கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். 6ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு 6ஆம் இடம் அப்படின்றது வெல்ல முடியாத இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. 6இல் சனி இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வேலைக்கு தேடணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற கன்னியாராசி என்பவர்களுக்கு தான் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போதுமே நம்ம வேலை பார்க்குறதுன்றது வேற, நம்ம படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கிறதுன்றது வேற. அப்போ அதுக்கான வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அது ஏன் அப்படின்னாக்க 10ல் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியை 6ஆம் இட இருக்கிற சனி பகவானை பார்வை பார்க்குறார். அப்போ படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ஆவணி மாதம் கன்னியாராசி என்பவர்களுக்கு பல அற்புதங்களை செய்யக்கூடிய மாதம். நம்ம எப்பொழுதுமே மாச பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரன் மற்றும் அங்காரகன், புதன், சுக்கிரன். இப்போ இந்த அங்காரகனும் சுக்கிரனும் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத அஸ்ட்ராலஜர் KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் 2, 9க்கு உண்டானவர், அதாவது தனஸ்தான அதிபதி, அது தவிர 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலே ஏற்கனவே 10ல் குரு இருக்கார், 10ல் சுக்கிரனும் போய் சேர்ந்திருக்கார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு சுக்கிரன் 2 சுபர்கள் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். ஒரே வாரத்தில் அவர் 11ஆம் இடத்துக்கு மாறுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். தொழிலில் புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தொழில் வந்து அதாவது ஒரு என்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதோ, இல்லைன்னா வந்து இந்த பாட்டு அந்த மாதிரியான கலைத்துறையில் இருக்கிறவங்க இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் தனியாக இருந்து ஃப்ரீலான்சராக பண்ணக்கூடியவராக இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் சுக்கிரன் 11ஆம் இடத்துல வர்றதுனால மூத்த சகோதர சகோதரிகளோட அவர்கள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு.
உங்களுடைய 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் வேறு இருக்கார். 10, 11 அதிபதிகள் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமும் வருது. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி 10ஆம் அதிபதின்றவர் 12ஆம் இடத்துல போகிறார். அதனால் வந்து உங்களுடைய தொழில் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து ராசியிலேயே இருக்கார். அவரே முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியவர். மறைந்திருந்து பொருள் செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியவர். அவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ நாளாக வந்து இந்த ஏதாவது லேண்டு விலை போகலை அப்படி இப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுவும் 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால நிச்சயமாக அதன் மூலியமாக நிறைய வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். 12ஆம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், தூக்கமின்மை, இந்த விஷயங்கள்லாம் பிரச்சனை இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். க்ஷேத்ராடனம் போயிட்டு வருவீங்க. அதாவது சொந்த ஊர் கோவிலுக்கோ இல்லைன்னா வந்து இந்த கோவில்கள், இந்த என்ன சொல்கிறது, இந்த 108 திவ்ய தேசம், இந்த மாதிரியான கோவில்களுக்கெல்லாம் வந்து க்ஷேத்ராடனம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சித்தர்கள், போகர்கள் இவர்களுடைய சமாதிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சரி, இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதனால் தள்ளி போடணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விவரமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதே சமயத்தில் இப்போ வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 10/9/2025 புதன்கிழமை இரவு 7:35க்கு சந்திராஷ்டமம் தொடங்குது. இந்த சந்திராஷ்டமம் 7ஆம் தேதி தொடங்கி 8ஆம் தேதி 10/9/2025 தொடங்குது. 7:25 தொடங்குது. 11/9/2025 வியாழக்கிழமை, 12/9/2025 வெள்ளிக்கிழமை இரவு 9:59 வரைக்கும் இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கின்ற காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது மனக்லேசங்கள் கொடுத்து உங்களால் அந்த எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார் இந்த சந்திராஷ்டமம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற காலகட்டங்களில் அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து ஒன்று பிரயாணம், இன்னொன்று வந்து புதிய முயற்சிகள். அப்போ இந்த நாட்களில் வந்து பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதேமாரி புதிய முயற்சிகள் எதுவுமே செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து செய்கிற போது, இப்போ செய்கிற போது நல்லதாக தோணும். ஆனால் இதனால் பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பின் விளைவுகள் இதனால தான் வந்ததுங்கிறத நம்மளால் அன்னைக்கு தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை அவசியம் தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அதை அவசியம் தவிர்த்துக்கிறங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிரும். அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்குற போது ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது வந்து அது சனிக்கிழமைகளில் போய் வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானங்கள் செய்யலாம். அதுமாரி தான தர்மங்களை பண்ணுங்க. அந்த தான தர்மம் உங்களுக்கு மாத்திரம் இல்லை, அது உங்களுடைய சந்ததியும் காப்பாற்ற செய்யும். அப்போ அதே போல் இந்த முதியோர்கள் இல்லம்னு சொல்லக்கூடிய இடங்களில் ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க. அவங்களால எது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு உபகரணங்களாக, அதாவது இந்த ஸ்டிக்கரு, வாக்கரு, இந்த மாதிரி உள்ள பொருளெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதனாலேயும் உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. படிக்கிற குழந்தைகளுக்கும் வந்து படிப்புக்கு உண்டான பாட புஸ்தகங்கள், அதுக்கு உண்டான உபகரணங்கள், பேனா, பென்சில், நோட்டு, இதுமாரி ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் கூட பண்ணலாம். இதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா அது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் அந்த தான தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுகளை செஞ்சுட்டு வாங்க. அதனால் பெரிய பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியா ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. முயற்சிகள் கைகூடும். திடீர் பணவரவு, அதுவும் ரியல் எஸ்டேட் பூமியின் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியம் நிச்சயமாக நடைபெறும். போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு. தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சற்று தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதீதமான அலைச்சல் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சித்தர்கள் யோகிகள் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.